தமிழக அரசின் சார்பில் நடத்தப்பட்ட அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடு 27 அண்டை நாடுகளிலிருந்து பங்கேற்ற மாநாடு. யாரும் கூவி கூவி அழைக்கவில்லை. யாரும் 2 மாதமாக சங்கிகளை வைத்து இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தவில்லை. பாஜக ஒரு புறம், RSS ஒரு புறம், எதை செய்தாலும் குற்றம் சொல்லுகின்ற காமடேஸ்வரர் மதம் ஜாதி என்ற விஷ விதையை தூண்டி தமிழகத்திலே கலவரத்தை உண்டாக்கலாம் என்பதோடு உட்கார்ந்து பாஜக தலைவர் பேட்டியை தருகின்றார். இந்த மாநாடுகள் என்பது அரசியலிலே மக்களிடையே மதத்தை வைத்து மக்களை பிளவுபடுத்துகின்ற சக்திகள் என்பதை முருக பக்தர்கள் தெளிவாக உணர்ந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடை இனி முறியடிக்க வேண்டும் என்றால் அது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்பாடு செய்கின்ற ஒரு மாநாடு தான். அந்த மாநாட்டை மிஞ்ச முடியும். இந்த மாநாடு சங்கிகள் மாநாடு என்றுதான் நாங்கள் பெயர் வைத்திருக்கின்றோம்.
மினிஸ்டர் சேகர் பாபுவா?
இல்ல இல்ல, அல்லேலூயா பாபு.
அதான் அல்லேலூயா பாபு. அந்த மாதிரி உடனே எல்லாரும் சங்கிகள்னு இந்த மாதிரியா மத வெறி சக்திகள் அந்நிய மதமாற்றம் தீய சக்திகளுக்கு எதிராக பேசினாலே அது சங்கிகள் நினச்சி பேசுறது. அதாவது தன்னோட சின்ன எஜமா நான் மதம் மாறிவிட்டேன், அதாவது நான் கிறிஸ்தவர், என்னுடைய காதலித்து மணந்த மனைவி கிறிஸ்தவர்னு சொன்ன உடனே இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு ஏமாத்துற அல்லேலுயா பாபுவுக்கு சாமியே சரணம் ஐயப்பா வாயில வரல, அல்லேலுயா தான் வந்தது. ஆகவே இன்று தமிழகத்தில் நாம் கவலையோடு பார்த்து கொண்டு இருக்கின்ற விஷயம் கிரிப்டோக்கள். அதை பற்றியும் இந்த படத்தில் திரு MS Bhaskar அவர்கள் அவருடைய டயலாக்லேயே சொல்கிறார். நீ ஏண்டா 20 வருஷமாக சர்டிஃபிகேட்டில் பேர் மாற்றலையா? இன்றைக்கி அந்த மாதிரி இருக்கிற ஒரு எண்ணிக்கை மதம் மாறி உண்மையாக தங்களை கிறிஸ்தவர்கள் என்று அடையாளப்படுத்தி கொண்டவர்கள் எண்ணிக்கையை விட அது அதிகமாக இருக்கும்.